அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, பனிரெண்டில் நடக்கப் போகும் பரமபதம். ஆம், இன்னும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கப் போகும் அதிசயத்திற்கும் ஆச்சரியத்திற்கும் அதிர்ஷ்டத்திற்கும் ஆணி வேர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இரண்டு கிரகத்தினுடைய தொடர்பால் முடியும் தருவாயில் நிகழப்போகிறது. ஸோ அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, தனுசு ராசிக்கு அதிபதியான குரு பகவான் உங்களுடைய தனுசிற்கு ஆறாம் வீடான ரிஷபத்தில் வக்ர நிலையில் இருக்கிறார். மூல நட்சத்திரத்துக்கு அதிபதியான கேது பகவான் உங்களுடைய தனுசிற்கு பத்தாம் வீடான கன்னியில் இருக்கிறார். இந்த ஒரு நிலைப்பாடுகளில் karthigai மாதம் சூரியன் விருச்சிக ராசியில் அடியெடுத்து வைத்தார். உங்களுடைய தனுசிற்கு அது பன்னிரெண்டாம் வீடு. அப்படி இருக்கக்கூடிய சூரியனை சனி பகவான் உங்களுடைய தனுசிற்கு மூன்றாம் வீடான கும்ப ராசியில் இருந்து கொண்டு பத்தாம் பார்வையாக பார்த்து சனிக்கும் சூரியனுக்கும் தொடர்பை ஏற்படுத்தி விடுகிறார். இதில் சிம்ம ராசியில், அதாவது ஆவணி மாதம் சூரியன் சிம்ம ராசியில் இருந்த பொழுது சனி பார்வை கிடைத்தும் பயனில்லை. ஏன்னா அப்போ சனி பகவான் வக்ரமாக இருந்தார். ஆனால் இப்போ வக்ர நிவர்த்தி அடைஞ்சு சுய பலம் பெற்றக்கூடிய சனிவனுடைய பத்தாம் பார்வை முழுமையான முறையில் சூரியனுக்கு கிடைக்கிறது. அதே நேரத்தில் குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் ஆறில் இருக்கக்கூடியவர் ஏழாம் பார்வையாக பார்த்தாலும் வக்ர அடைஞ்சிட்டார். அதனால் குரு பார்வை பெரிதளவு மாற்றத்தை செய்யாது. அப்போது சனி பார்வை மட்டுமே சூரியனை ஒரு நிலைக்கு மாற்றும். இந்த நிலைப்பாடுகளில் உங்களுடைய மூல நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது. அந்த கேதுவுக்கு சூரியன் பகை கிரகம் தான். கேதுவுக்கு மட்டுமல்ல, ராகுக்கும் பகை கிரகம் தான் இந்த சூரியன். அப்போது அந்த நிலைப்பாடுகளில் சூரியன் பனிரெண்டில் இருந்து சனி பார்வை கிடைக்கின்ற காரணத்தினால் நிச்சயம் மூல நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு அரசு வேலை எதிர்பார்த்த நபர்களுக்கு அந்த அரசு வேலை கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகளும் முயற்சியில் வெற்றியும் நிச்சயம் கிடைக்கும். அதே போல தீர்க்கப்படாத முடிக்கப்படாத வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய தருணம் இதுவாக உங்களுக்கு இருக்கும். மிகப்பெரிய கட்ட பஞ்சாயத்து கூட சிறிய பேச்சுவார்த்தைகள் மூலமாக முடியக்கூடிய தருணம். மேலும் உங்களுடைய வளர்ச்சிக்கு, உங்களுடைய பதவிக்கு, உங்களுடைய வெற்றிக்கு முட்டுக்கட்டையாக இருந்தவர்கள் விலகுவார்கள், வழிவிட்டு நகருவார்கள். நிச்சயம் நடக்கும். அதேபோல் குடும்ப வாழ்க்கையில் உறவுகள், மூத்த சகோதர சகோதரிகள் அல்லது வயது மூத்தவர்களால் ஏற்பட்ட உங்களுடைய காரிய தடைகள் விலகும். மேலும் இந்த நேரத்தில் சொந்த தொழில் தொடங்குவது, சொந்த தொழில் அதிக முதலீடு பண்ணுறதை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஆனால் அரசாங்க விஷயத்தில் எந்த விஷயத்தில் நீங்கள் ட்ரை பண்ணாலும் அந்த விஷயத்தில் உங்களுக்கு சாதகமாக முடியும். எதிர்பார்த்த மாதிரி ஒரு லோன் விஷயம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வீடு, மனை மற்றும் வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயங்களுக்கு தேவையான பணம், அந்த பணத்திற்குண்டான கடன், கடனுக்குண்டான லோன் போன்ற விஷயங்கள் இப்பொழுது நல்லபடியாக அந்த ப்ராசஸ் நடந்து உங்களுக்கு கைக்கு காசு பணம் வரக்கூடிய தருணமாக இருக்கும். தடைப்பட்ட காரியங்களை நீங்கள் தடையின்றி முடித்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முழுமையான அல்லது நிரந்தரமான ஒரு விஷயத்தை செஞ்சு முடிப்பீங்க. அதுலேருந்து மாற்று கருத்தமில்லை.
இந்த நேரத்தில் சனிவனுடைய பத்தாம் பார்வை சூரியனுக்கு கிடைக்கிறதுனால கடமைகள் முடியும். குறிப்பாக கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மற்றும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை செய்து முடித்து நிம்மதி காண்பீர்கள். மேலும் கொடுத்த வாக்கை காப்பாற்றிடுவீங்க. சில பேர்த்துக்கு கொடுத்துன்ற வாக்கையும் மற்றும் பணம் சம்பந்தமான விஷயத்திற்கு உண்டான வாக்கையும் காப்பாற்றி விடுவீர்கள். அதேபோல் உங்களிடம் மற்றவர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றி விடுவார்கள். ஸோ வேலை விஷயத்தில் நிச்சயம் நன்மை நடக்கும். பண விஷயத்தில் நிச்சயம் நன்மை நடக்கும். மேலும் குடும்ப ரீதியான புதிய பொறுப்புகளும் சுமைகளும் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்ப தேவைகள், அதே நேரத்தில் குடும்ப புதிய உறவுகள் வந்து சேரும். சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நிச்சயமான முறையில் மேலும் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் விதமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிகின்ற தருணத்தில் tholil, வேலை, குடும்பம் என அந்த மூன்று விஷயத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த மாற்றம் நிரந்தரமான முறையில் இருக்கும். ஸோ இதுவரை இருந்த அலைச்சல், இடமாற்றம், தேவையில்லாத பயணங்கள், அதாவது வேறு வேறு தொழில் பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஒரு வேலையில் நிரந்தரம் இல்லாமல் வெவ்வேறு வேலைக்கு அலைஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் இனிமேல் அப்படி இருக்காது. ஸோ நிரந்தரமான நிம்மதியான ஒரு வாழ்க்கை, வேலை, தொழில் நிச்சயமான முறையில் அமையும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களை எப்பொழுதுமே ஜீவ சமாதி வழிபாடுகள் மற்றும் தோல் வியாதி உள்ளவர்களுக்கு மருத்துவ உதவிகள் மற்றும் விநாயகருடைய வழிபாடுகளை தவறாமல் பண்ணுங்கள். நிச்சயம் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். ஸோ இந்த karthigai மாதத்தில் உங்களுடைய காலங்கள் மாறுவது நிச்சயம். இந்த பேர் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.